இந்த சரஸ்வதி பூஜைக்கு பச்சரிசியில் ப பஞ்சாமிர்தம் எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். பழைய நாட்களில் இதே மாதிரி தான் கோயில்கள்லேயும் வீடுகள்லேயும் பஞ்சாமிர்தம் செய்து கொடுப்பாங்க. இப்போ நான் இதுக்கு ஒரு அரை கப்பு பச்சரிசி எடுத்து நல்லா ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒரு பன்னிரெண்டு மணிக்கூறாவது ஊறணும். அப்படின்னா தான் நல்லா மாவு போல் வரும் பச்சரிசி. பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. ஒரு பன்னிரெண்டு மணிக்கூர் கழித்து தான் பார்க்கேன். ஒரு அரிசி எடுத்து நல்லா நசுக்கி பார்த்தாக்கி நல்லா மாவு போல் போகணும். இப்போ இந்த தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருங்க. இப்போ இந்த ரெண்டு பழத்தையும் தோல் உரித்து நல்லா மசித்து அதில் போட்டுடணும். நல்லா மசித்து போடுங்க. நல்லா மசித்து அந்த பச்சரிசியில் போட்டுடலாம். இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. உங்களுக்கு நாட்டு சர்க்கரை இல்லைனாலும் சீனி போட்டுக்கலாம். சீனிக்கு பதிலாட்டுது வெல்லமும் போட்டுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய், கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டு நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுருங்க. இது ஊற ஊற ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். இனிப்பு காணாதுன்னா போட்டுவிடுங்க. பழைய நாட்களில் இதே போல் தான் சரஸ்வதி பூஜைக்கு செய்து தருவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள்.